வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை கடுமையான சரிவை கோல்ட் பிரைஸ் தமிழ் சேனலில் பார்க்கலாம். தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் திடீர்னு ஒரு கடும் சரிவில் காணப்படுவதற்கான காரணம் என்ன, மேலும் சரிய வாய்ப்புகள் எவ்வளோ இருக்குங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் முந்நூற்றி நாற்பத்தி ஐந்தாக காணப்பட்டது. ஒரு கிராமுக்கு அஞ்சு ரூபாய், ஒரு கிலோவுக்கு ஐயாயிரம் ரூபாய் விலை சரிவோட ஒரு கிராம் முந்நூற்றி நாற்பதாம், பத்து கிராம் மூன்றாயிரத்தி நானூறாம், ஒரு கிலோ மூன்று லட்சத்து நாற்பதாயிரம் ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுது. இதே வேளை நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. அடுத்து நம்ம வந்து இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தோட விலை நிலவரத்தை பார்க்கலாம். இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிராமுக்கு இரநூத்தி முப்பத்தி ஐந்து ரூபாயும் சவரனுக்கு ஆயிரத்தி எட்நூத்தி எண்பது ரூபாய் அப்படிங்கிற வீழ்ச்சியோட ஒரு கிராம் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினைந்தாயிரத்து நானூற்றி தொண்ணூற்றி ஒரு ரூபாயாகும். கால் பவுனோட விலை முப்பத்தி ஓராயிரத்து நூற்றி எண்பத்தி ரெண்டா இருக்கு. சவரன் விலை ஒரு லட்சத்து இருபத்தி மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி எட்டு ரூபாய் அப்படிங்கிற விலை சரிவில் காணப்படுற. அதே வேளை நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலையானது கிராமுக்கு இரநூத்தி பதினைந்து ரூபாயும் சவரனுக்கு ஆயிரத்தி எழுநூத்தி இருபது ரூபாய் அப்படிங்கிற வீழ்ச்சியோட ஒரு கிராம் நம்மளுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பதினான்காயிரத்தி இரநூறாம், கால் பவுனோட விலை இருபத்தி எட்டாயிரத்து நானூறாம், சவரன் விலை ஒரு லட்சத்து பதிமூன்றாயிரத்து அறநூறு ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுது. இதே மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்குன்னே சொல்லலாம். இப்போவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கடும் சரிவில் தான் காணப்படுது. இந்த வாரத்தோட தொடக்கத்தில் பயங்கர ஏற்றங்கள் இருந்ததுனால வாரத்தோட பிற்பகுதியில் சரியறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. அதே வேளை உலக சந்தையில் தங்கத்தோட விலையானது மீண்டும் சரிய பாதைக்கு திருமண காரணத்தால் சவரன் விலையை பொறுத்தவரை ஒரு லட்சத்து பதினான்காயிரத்துலேருந்து ஒரு லட்சத்து எட்டாயிரம் ஒன்பதாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தொண்ணூற்றி எட்டு சதவீதம் இருக்கு.